Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், kabaddichampionsleague start ஆகுதுல இன்னைக்குலேருந்து. பேசலாம்னா எப்படி? அதான் ஹரியானாவில் Haryana Kabaddi Champions League. Very soon தமிழ்நாடுக்கும் ஒரு லீக் இந்த மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும். கிரிக்கெட்டில் எப்படி NPL, அது மாதிரி கபடிக்கு we need a league. இப்போ ஹரியானா லீக் ஸ்டார்ட் ஆகுது இன்றைக்கி. சீசன் 1 இன்றைக்கி தான். ஜனவரி 25லேருந்து பிப்ரவரி 7 வரைக்கும். வென்யூ வந்து சோனிபட். ஹரியானா பிளேயர்ஸ் மட்டும்தான் விளையாட முடியும் இந்த லீகை. எல்லாமே பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாமே ஹரியானாவில் தானே வராங்க. எல்லாமே அண்டர் 19, சப் ஜூனியர் எல்லாமே ஹரியானா தான் ஜெயிக்கிறாங்க கபடியில், கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ஆகட்டும். Anyway, some of the biggest நேம்லாம் சொல்லிடுறேன். டீமை ஃபஸ்ட்டு சொல்கிறேன், 8 பேர். Rohtak Royals, Karnal Kings and Panipat Panthers, Gurugram Gurus, Sonipat Stars, Faridabad Fighters and Bhiwani Bulls, Hisar Heroes. இந்த 8 டீம் விளையாடுறாங்க. பெரிய மெயின் பிளேயர்னு பார்த்தீங்கன்னா தேவாங் தலால் இருக்கார் பிவானி புல்ஸில், ஆஷு மல்லிக் இருக்கார் ஹிசார் ஹீரோஸில், அயன் லோச்சார் சோனிபட் ஸ்டார்ஸ் கேப்டன் வேறு இன்னைக்கு இருக்கு ஒரு மேட்ச், சுஜித் சிங் இருக்கார். அப்புறம் ஜெய்தீப் தையா அவர் தான் ஃபரிதாபாத் ஃபைட்டர்ஸோட கேப்டன். அண்ட் பானிபத் பேந்தர்ஸ்லாம் நம்ம நரேந்திர கண்டோலா அங்கே இருக்கார், அங்கித் ஜாக்லான் இருக்கார் அண்ட் சாகரும் இருக்கார். அங்கித் ஜாக்லான் தான் அதில் கேப்டனாக போட்டிருக்காங்க பானிபத் பேந்தர்ஸ். அவங்க மேட்ச் இன்னைக்கு இல்லை. ரைட், இன்றைக்கி 2 மேட்ச் இருக்குது. பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் 3 3 மேட்ச் டெய்லி. ஃபஸ்ட்டு மேட்ச் 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், ரெண்டாவது மேட்ச் 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், மூணாவது மேட்ச் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து Sonipat Stars versus Gurugram Gurus. யார் யார் விளையாடுவாங்கன்னா, சோனிபட் ஸ்டார் நான் பின்னாடி இதுவும் போட்டிருக்கேன் பாருங்கள் ஃபோட்டோ. நிதின் நர்வல், அயன் லோச்சார் அவர் தான் கேப்டனு, விஜய். குர்காம் குருஸ் அதில் நம்ம அஷிஷ் இருக்கார், தமிழ் தலைவர் அஷிஷ் தான் நினைக்கிறேன் அவர், இமான்ஷு, ராகுல் சேத்பால், விகாஸ் கண்டோலா, நீரஜ் நர்வல் அவர் தான் கேப்டன். ரெண்டாவது மேட்ச் இருக்குது 8 மணிக்கு, Rohtak Royals versus Karnal Kings. Karnal Kings ஸ்ட்ராங்காக தெரியுதுங்க, ஏன்னா கேப்டன் சுனில் மலிக் அவர், சுரேந்தர் கில் இருக்கார், மஞ்சித் இருக்கார். ரோத்தக் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா சந்தீப் நர்வால் அவர் தான் கேப்டன். அப்புறம் விஜய் மலிக் இருக்கார் தெலுங்கு டைட்டன்ஸ், மிலந்த் ஐயா அவரும் இருக்கார். ரைட், நல்லா டீம் தான். பாக்கி சின்ன சின்ன பிளேயர் பேர்லாம் எனக்கு சரியாக சொல்ல தெரியல. மேட்ச் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, போக போக பார்ப்போம். அயான் தான் அவர் கேப்டன். என்ன சொல்லி, அயான் தான் கேப்டன் இதுக்கு சோனிபட் ஸ்டார்ஸுக்கு. அவர் சொல்லியிருக்காரு, proud to play this league. இந்த லீக் விளையாடுறது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. எங்களுக்கு ஹோம் அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா நடக்கிறது எல்லாமே சோனிபட்டில் தான் நடக்க போகுது அந்த ஊரில். இவங்க டீம் பேரும் சோனிபட் ஸ்டார்ஸ், எங்களுக்கு ஹோம் சப்போர்ட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டார் அவர். நல்லா இருந்தது. சுனில் வழக்கம் போல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னார், we have a very good side, fight பண்ணுவோம் அண்ட் பார்ப்பீங்க நீங்கள் மேட்லன்னு. அவங்கவுங்க ஆள் ஆளுக்கு அவங்களோட ஒப்பீனியன் சொன்னாங்க. இது எங்கே பார்க்கலாம்னு நீங்கள் கேட்பீங்க. ஓ, பார்க்கலாமே. ஓடிடியில் Zee5லயும் வேவ்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, அதில் கூட நீங்கள் பார்க்கலாம். அப்படியே ஒரு ஒரு மேட்ச் முடிய முடிய நான் ரிவ்யூ எடுத்துகிட்டு வரோம். அப்போ தான் கிளியர் கட்டாக தெரியும். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரசு புரசலாக இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இல்லை, முக்கியமான விஷயம் என்னென்னா 73 பிளேயரை வந்து இந்தியா கேம்புக்கு செலக்ட் பண்ணி அவங்க ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு ஏஷியன் கேம்ஸுக்கும் வேர்ல்டு கப்புக்கும்.
கபடிக்கு சொல்கிறேன். அந்த 73லேருந்து சில பிளேயர்ஸ் இதில் விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் யார் விளையாடுறா யார் விளையாட மாட்டாங்க அப்படின்ட்டுன்னு. இன்றைக்கி Sonipat Stars and Gurgaon and Rohtak Royals and Karnal Kings அது ரிவ்யூ எடுத்துட்டு நான் அப்புறம் வரேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சு வியூஸும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த டீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஃபேவரட் டீம் எது? பெரிய பெரிய பிளேயர்லாம் இருக்காங்க, விளையாண்டா நல்லாயிருக்கும், இல்லை ப்ராக்டிஸில் ஸ்டக் ஆகிடுவாங்களா தெரில. அந்த 73 பிளேயர் லிஸ்ட் வேறு ஆல்ரெடி போட்டிருக்காரு, raider and defence list, team இந்தியாவுக்காக செலக்ட் பண்ண 73 பிளேயர்ஸை. அண்ட் இப்போ தேவாங் தலால், ஆஷு மலிக், அயான், இதெல்லாம் பிக் நேம். சுர்ஜித் சிங், ஜெய்தீப் தையா ஆகட்டும், அங்கித் ஜாக்லான், சாகர் இருக்கார், நிதின் ராவல், அயான் லோச்சார், விஜய் மலிக், இமான்ஷு, அஷிஷ் உமித், மஞ்சித், சுனில், சுரேந்தர் கில், அவர் நானும் இருக்குன்னு வந்திருக்காரு, மிலன் தயா. பார்ப்போம் யார் யார் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு. உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். பொறி பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.